வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்னைக்கு சோமவாரம் இல்லையா, திங்கட்கிழமை. இன்னைக்கு வழிவிடு நந்தி வழிவிடுகவே என்ற பாடலை நம்ம கற்றுக்க போகிறோம். அருமையான அற்புதமான பாடல். நந்தி பகவானை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலுங்க இந்த பாடல். நம்ம எல்லாரும் கற்றுண்டு நம்ம நந்தி பகவானின் அருளை பெறுவோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பிரதோஷ காலத்தில் இந்த பாடலை பாடலாம். மற்றும் சோமவாரமாகிய இன்றைக்கி திங்கட்கிழமை இல்லையா, இன்னைக்கு இந்த பாடலை பாடலாம். வழிவிடு நந்தி வழிவிடுகவே அப்படின்னு நந்தி பகவானை நம்ம போற்றி புகழ்ந்து, பகவானை நந்தி பகவானே எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தாருங்கள், எங்களுக்கு வழிவிட்டு எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து துன்பங்களையும் நீக்கி போடுவீராக அப்படின்னு வேண்டி பாடி நம்ம இந்த பாடலை நந்தி பகவானுக்கு சமர்ப்பிக்கிறோம். கூட்டு பிரார்த்தனையான பாடலுங்க இது. இந்த பாடல் தான் அற்புதமான பாடல். நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக பாடினோம் கோவிலில். அந்த பாடலை தான் இப்போ உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். சரி வாங்க, இந்த பாடலை நம்ம கற்றுண்டு பாடலாம். புக்கு வச்சுருக்கிறவங்க என் கூடவே சேர்ந்து புக்கை எடுத்து வச்சுட்டு பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி புக்கு இல்லாதவங்க ஒரு நோட் புக்கில் இந்த லிரிக்ஸை எழுதி வச்சுன்னும் பாடலாம். இது எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க. பிரதோஷ கால புக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த புக்கு கிடைக்கும். அந்த புக்கை வாங்கி வச்சுட்டு நம்ம பாடலை கற்றுக்கலாம். பாட பாடதாங்க ராகம் வரும் எப்பவுமே. அப்புறம் நமக்கு இந்த பாடல் நம்மளுடைய மனதில் அப்படியே நமக்கு பதியும். நல்ல அற்புதமான ராகம் கொண்ட இந்த பாடலை சரி வாங்க பாடலாம். பாட ஆரம்பிக்கலாம் வாங்க. அதாவது நந்தி தேவர் வணக்கம். இது ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அந்த மெட்டு வருங்க, அந்த ராகம் தான் இது. ரொம்ப ஈஸியாக பாடலாம், என் கூடவே சேர்ந்து பாடுங்க. வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. வழிவிடு நந்தி வழிவிடுவே, வையகம் வளர வழிவிடுவே. வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர.
எம்பிரான் சிவனை சுமப்பவனே, எல்லா நலனும் தருபவனே, ஏழைகள் வாழ்வில் இருளகல என்றும் அருளை சுரப்பவனே, வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர நீரில் என்றும் குளிப்பவனே, நெய்யில் என்றும் மகிழ்பவனே, பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே, வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர உந்தன் கொம்பு இரண்டிடையே உண்மையால் பாகன் காட்சி தர தேவர் எல்லாம் அருள் பெற்றார் தேனாய் இனிக்கும் செய்தியப்பா, வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர தேடிய பலனை தந்திடுவாய், தேவர் போற்றும் நந்தி தேவா, வாழ்வில் வளமே வந்துயர வழியே காட்டி அமைந்திடுவாய், வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர நந்தனார் போற்றும் நந்தி தேவா, நாளும் தெரிந்த வல்லவனே, எம்பிரான் அருளை எமக்கருள என்றும் துணையாய் நேர்ப்பவனே, வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர பிரதோஷம் என்றால் உன் மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே, தேவர்கள் காட்சி உன் மூலம் தெரிய செய்த பெரியவனே, வழிவிடு நந்தி வழிவிடுவே. வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர பிரதோஷம் என்றால் உன் மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே. தேவர்கள் காட்சி உன் மூலம் தெரிய செய்த பெரியவனே, வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. பிரதோஷம் என்றால் உன் மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே. தேவர்கள் காட்சி உன் மூலம் தெரிய செய்த பெரியவனே, வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. வழிவிடு நந்தி வழிவிடுவே, வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர. அவ்வளவு அற்புதமான அருமையான பாடல் பாருங்கள். எல்லாரும் ஈஸியாக கற்றுண்டு பாடலாம். அதாவது வழிவிடு நந்தி வழிவிடுகவே, அதாவது நாங்கள் வாழ்க்கையில் வளர்ந்துயர, அதாவது வளர்ந்து நாங்கள் உயர வேண்டும், அதற்காக நந்தி தேவா வழிவிடுகவே அப்படின்னு நம்ம இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க. மற்றும் சிவபெருமானை சுமப்பவரே, எல்லா நலனும் எங்களுக்கு தருபவனே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள், இருள் என்றால் துன்பம், துன்பம் பிரச்சனைகள், அந்த இருள் துன்பம் பிரச்சனைகள் நீங்குவதற்காக உம்முடைய அருளை எங்கள் மீது பொழிவீராக அப்படின்னு பாடுகின்ற பாடல்ங்க. உலக மக்கள் அனைவரும் வளமடைய, வாழ்க்கையில் வளமறை அடைய வழிவிடுகவே நந்தி பகவானே என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. சிவபெருமானின் வாகனமான நந்தி பகவானே, உலக மக்கள் அனைவரும் செழித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காகவும் எங்களுடைய துன்பங்கள் நீங்குவதற்காகவும் பக்தர்கள் பகவானை வேண்டி அவரை நினைத்து புகழ்ந்து போற்றி பாடும் ஒரு அற்புதமான பாடல் வரிகள். இந்த பாடலை நாம் பாடுவோம். பகவானே, எங்களுக்கு வழியை காண்பீராக, எங்களுக்கு ஒரு மார்க்கத்தை காண்பீராக, எங்களுக்கு வழியை சொல்லுங்கள் நந்தி பகவானே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வளர்ந்து உயர வேண்டும், அதற்கு ஒரு நல்வழி காட்டுவீராக நந்தி பகவானே, நந்தி தேவா என்று நம்ம இந்த பாடல் மூலம் நந்தி பகவானை போற்றி புகழ்ந்து பாடுகிறோம்.
எல்லாம் தெரிந்த வல்லவரே, சிவபெருமானின் அருளையும் மற்றும் உம்முடைய அருளையும் எங்கள் மீது பொழிவீராக. நாங்கள் பக்தியுடன் நம்பிக்கையுடன் உங்களை நோக்கி பாடுகின்றோம். இந்த பாடலை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்வழி காட்டி எங்களுடைய இருளான துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நல்ல வழியை காண்பிப்பாராக அப்படின்னு பாடுகிறோம். இந்த பாடல் வரிகள் மேலும் என்ன கூறுகிறது என்பதால், அதாவது உந்தன் கொம்பு இரண்டு இடையும் கொம்புகள் இரண்டினையும் உமையவள், அதாவது உமையவள் உமாதேவியும் மற்றும் சிவபெருமானும் காட்சி அளிக்கிறார். மற்றும் தேவர்கள் எல்லாம் அருள் பெற்றார். தேனாய் இனிக்கும் செய்தி அப்பா. இந்த பாடல் மூலமாக பகவானை நம்ம போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். நந்தி தேவா அப்படின்னு நந்தி பகவானை போற்றி புகழ்ந்து நம்ம பாடுகிறோம். அதாவது நந்தி பகவானுடைய இரு கொம்புகளை நம்ம பார்க்கணுமா பிரதோஷ காலத்தில். இரு கொம்புகளுக்கு இடையே நம்ம உமாதேவியாரையும் நம்ம பார்க்கிறோம் மற்றும் சிவபெருமானும் அதை பார்க்கிறோம் அதில். மற்றும் தேவர்கள் அனைவரும் அந்த கொம்புகளுக்கு இடையே இருப்பதையும் நாம் காண்போம். அதாவது அந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம பார்த்தால், அதாவது நம்முடைய மனக்கண்ணால் நம்ம பார்த்தால் நமக்கு விடை கிடைக்குமாம். அதனால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கு இடையே நாம் சிவபெருமானை நாம் காண முடியும் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மற்றும் சிவனும் சக்தியும் காண முடிகிறது. அற்புதமான காட்சி நந்தி பகவானுடைய கொம்புகளுக்கு இடையே நமக்கு கிடைக்குமாம். அதனால் பிரதோஷ காலத்தில் நம்ம கண்டிப்பாக கோவிலுக்கு போய் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு போய் நம்ம கூட்டு பிரார்த்தனையாக இந்த பாடலை நம்ம பாடலாம். மற்றும் கோவிலுக்கு போக முடியல அப்படின்றவங்க, வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த பாடலை கற்றுண்டு, இல்லை ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு இந்த பிரதோஷ காலத்தில் 4:30லேருந்து 6 மணிங்க அந்த நேரத்தில் இந்த பாடலை பாடலாம். சோமவாரம் இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி கூட நம்ம இந்த பாடலை பாடலாம். வீட்லேயே விளக்கேற்றி வச்சுட்டு பாடலை பாடலாம். அருமையான பாடல். நாங்கள் அனைவரும் கோவிலில் பிரதோஷத்தன்னைக்கு நாங்கள் இந்த பாடலை கூட்டு பிரார்த்தனையாக பாடினோங்க. அந்த பாடல் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். கூட்டு பிரார்த்தனையாக பாடி நம்முடைய வேண்டுதல்களை நம்ம சமர்ப்பிக்க வேண்டும். சிவபெருமானே அந்த பிரதோஷ காலத்தில் நேரடியாக வந்துடுவாராம். அவர் சிவபெருமான் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் கேட்பாராம், அதற்கு பதில் கொடுப்பாராம். கண்டிப்பாக நந்தி பகவானை நம்ம வணங்க வேண்டும். நந்தி பகவானை போற்றி புகழ்ந்து பாடும் பாடல் தான் இது. நந்தி பகவானின் திருமந்திரம் ஆகுங்க.
அதனால் நந்தி பகவானை நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும், சிவபெருமானையும் பிரார்த்தனை செய்ய வேண்டும், நந்தி பகவானையும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். மற்றும் அர்ச்சனை பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போய் கோவிலில் நம்ம கொடுக்கலாம். இன்றைக்கி திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறவங்க இருப்பாங்க. நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கும் நம்ம அபிஷேக பொருட்களை கோவிலில் கொண்டு போய் கொடுத்து நம்ம சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகத்தை நம்ம கண்குளிர கண்டு இந்த பாடலை நம்ம பாடி பகவான் மீது நம்முடைய வேண்டுதல்களை வைக்கலாம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் நிறைய ஷேர் செய்யுங்கங்க. நம்ம ஷேர் செய்ய செய்ய மற்றவர்கள் பலனடைவார்கள் இல்லையா? அந்த பலன் என்ன ஆகும்னா நமக்கு நன்மை உண்டாகும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நற்செயல், இதுவும் நற்செயல் தானே, நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் செய்கிறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கெலாம் ஷேர் செய்ய செய்ய அவங்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சேரும் இல்லையா? அவங்க பயனடைவார்கள். இந்த பாடலை கற்றுண்டு பாடலாம், எழுதி வச்சுட்டும் பாடலாம், மற்றும் அவர்கள் ஒரு 4 பேருக்கு ஷேர் செய்யலாம். அதனால் நம்ம ஷேர் செய்ய செய்ய இந்த சிறு உதவி, அந்த உதவி நமக்கு பேருதவியாக நமக்கே நல்லது நடக்குங்க. மற்றும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்ங்க. நிறைய சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய செய்ய எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.